அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். ஏறக்குறைய இரநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டாச்சு. இந்த பதிவில் நவரத்தினங்களுக்கு மாற்றாக பயன்படுத்தக்கூடிய உபரத்தினங்களை பற்றி சொல்ல போகிறேன். நவரத்தினங்களுக்கு மாற்றாக நம்ம ஏன் உபரத்தினங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நவரத்தினங்களோட மிக மிக குறைவான விலையில் உபரத்தினங்கள் கிடைக்கும் ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், நவரத்தினங்களில் சில கற்களை நம்ம பயன்படுத்துகிறப்போ எதிர்மறையான பலன்களை கூட கொடுக்கலாம். அது கிரக அமைப்பை பொறுத்து. அந்த மாதிரியான எதிர்மறையான பலன்கள் உபரத்தினங்களில் வராது. உபரத்தினங்களை அணியிறப்போ சம்பந்தப்பட்ட கிரகங்களுக்கு அது அணியக்கூடியதாக இருந்தாலும் அது எதிர்மறையான பலன்களை கொடுக்காது. உபரத்தினங்களால் நமக்கு எதிர்மறை பலன்கள் வராது. விருப்பம் மற்றும் வசதி அடிப்படையில் நவரத்தினங்கள் அணியிறவங்க நவரத்தினங்கள் அணிஞ்சிக்கலாம். அதற்கு மாற்றாக விலை கொஞ்சம் குறைவாக கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உபரத்தினங்களை வாங்கி அணிஞ்சு நல்ல பலன்களை அடையலாம். இப்போ நான் வரிசையாக ஒவ்வொரு கிரகங்களையும் சொல்லி அதுக்கான நவரத்தினம், அதற்கு மாற்றாக அணியக்கூடிய உபரத்தினம், இது எல்லாத்தையும் வரிசையாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு உபரத்தினமும் என்னென்ன தன்மையோடு இருக்கும், அதை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னு ஒன்பது கற்களுக்கும் நான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் அணிய வேண்டிய நவரத்தினத்துக்கான மாற்று உபரத்தினத்தை மட்டும் தெரிஞ்சிக்காம உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப விருப்பமானவங்க, மற்றவங்க அணிய வேண்டிய நவரத்தினத்துக்கான உபரத்தினத்தையும் தெரிஞ்சுக்கங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். வாங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான உபரத்தினத்தை பார்க்கலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய கிரகம் சூரியன். இந்த சூரியனுக்கு நம்ம அணியக்கூடிய நவரத்தினம் மாணிக்கம். இந்த மாணிக்கத்துக்கு மாற்றா நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் சிவப்பு கார்னெட், ரெட் கார்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சிவப்பு கார்னெட். அடுத்தது சந்திரன். சந்திரனுக்கு நம்ம அணிய வேண்டிய நவரத்தினம் முத்து. இதற்கு மாற்றாக இருக்கக்கூடியது சந்திரகாந்தக்கல், மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரகாந்தக்கல். அடுத்ததா செவ்வாய். செவ்வாய்க்கான நவரத்தினம் பவளம். பவளத்துக்கு மாற்றாக நம்ம அணிய வேண்டிய உபரத்தினம் கார்னீலியன். அடுத்தது புதன். புதனுக்கான நவரத்தினம் மரகதம். மரகதத்துக்கு மாற்ற அணிய வேண்டிய உபரத்தினக்கல் பெரிடாட். அடுத்தது குரு. குருவுக்கு நம்ம அணியக்கூடிய நவரத்தினம் புஷ்பராகம். இதற்கு மாற்றான உபரத்தினக்கல் சிட்ரின். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுக்கான நவரத்தினம் வைரம். இதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய உபரத்தினம் வெள்ளை ஜிர்கான்.
அடுத்தது சனி. சனி கிரகத்துக்கான நவரத்தினம் நீலம். இதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய உபரத்தினம் அயோலைட் அல்லது அமெத்திஸ்ட் கூட அணியலாம். அடுத்தது ராகு. ராகு கிரகத்துக்கான நவரத்தினம் கோமேதகம். இந்த கோமேதகத்துக்கு மாற்றாக இருக்கக்கூடிய உபரத்தினம் கார்னெட். அடுத்தது கேது. கேதுவுக்கான நவரத்தினம் வைடூரியம். இந்த வைடூரியத்துக்கு மாற்றாக நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் டர்மலின். ஒன்பது கிரகத்துக்கும் உள்ள நவரத்தினம் உபரத்தினம் பார்த்துட்டோம். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய உபரத்தினத்துக்கான தன்மைகளை பார்க்கலாம். அப்போ தான் நீங்கள் இந்த கல்லை நம்ம அணிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். முதலாவதாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நாம் அணிய வேண்டிய நவரத்தினம் மாணிக்கம். இந்த RUBY அப்படிங்கிற மாணிக்கத்துக்கு பதிலாக மாற்றாக நம்ம அணிய உகந்த ஒரு உபரத்தினம் ரெட் கார்னெட், சிவப்பு கார்னெட். ஒருத்தர் இந்த ரெட் கார்னெட் அப்படிங்கிற கல்லை அணியறதுனால அவருடைய உடல் ஆற்றல், மன ஆற்றல் ரெண்டுமே தூண்டப்படும், மேம்படும். மனோதிடம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும். அன்பு, அமைதி, நிதானம் இது எல்லாமே அவங்களுக்குள்ள சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த பாதுகாப்பு கல்லாகவும் இருக்குது. அதனால் ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ரெட் கார்னெட்டை அணிஞ்சிக்கலாம். அடுத்தது சந்திரன். இந்த சந்திரனுக்குரிய நவரத்தினம் முத்து. இந்த முத்துக்கு மாற்றாக நம்ம போட்டுக்கக்கூடிய உபரத்தின கல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகாந்தக்கல், மூன் ஸ்டோன் அப்படின்னு இதை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த கல்லாகப்பட்டது வெள்ளையாக பால் மாதிரி ரொம்பவுமே பளபளப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும், கவரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் இந்த வெள்ளை நிறமான மூன் ஸ்டோன் தான் தெரியும். இது இல்லாமல் பல்வேறு நிறங்கள்லையும் கூட இது கிடைக்குது. ஒவ்வொரு ஊர்களில் வெவ்வேறு நிறங்கள்லையும் கூட இது கிடைக்குது. மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் சந்திரன். இந்த சந்திரனுக்குரியதாக இந்த மூன் ஸ்டோன் இருக்கிறதுனால, இதை அணியறதுனால ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் மற்றும் மனநிலையும் சிறப்பாக்கக்கூடியதாக இந்த கல் இருக்குது. ஜாதக ரீதியாக முத்து அணிய வேண்டியவங்க அதுக்கு மாற்றாக இந்த சந்திரகாந்த கல்லை அணிஞ்சு பயனடையலாம். தூக்கமின்மை, உணர்வுல தடுமாற்றம், மன அழுத்தம், மன அமைதி இல்லாமை, முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றமாக இருக்கிறது, எதிர்மறை எண்ணங்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கிறவங்க கூட மூன் ஸ்டோன் அணியலாம். அந்த மனநிலையையும் இந்த மூன் ஸ்டோன் சரி செஞ்சு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை இந்த மூன் ஸ்டோன் கொடுக்குது. இதனால் இதை ஆங்கிலத்தில் ஸ்லீப் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக இந்த மூன் ஸ்டோனை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அணிஞ்சிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் யார் வேணாலும் அணிஞ்சிக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் பெண்கள் இதை அணியிறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு மனநிலை, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு நல்ல மனநிலை கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கிறதுக்கும் இந்த கல் உதவியாக இருக்கும். திருமணம் ஆன பெண்கள் இதை அணியிறதுனால அவங்களுடைய கணவர்கள் அவங்கள நல்லா கவனிச்சுக்குவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கான ஒரு கல்லாகவும் இது இருக்குது. திருமணமானதும் குழந்தை பிறப்பு, சுகப்பிரசவம், பால் சுரப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கல்லாகவும் இருக்கிறதுனால பெண்கள் அவசியம் இதை அணியிறது ரொம்பவுமே நல்லது. பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்கள் அனைவருக்குமே தண்ணீர், அதாவது நீர்நிலைகளை தாண்டி செல்லக்கூடியவர்கள், கடல் தாண்டி, ஆறு, இந்த மாதிரி நீர்நிலைகளை தாண்டி செல்லக்கூடியவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கல்லாக இந்த சந்திரகாந்த கல் இருக்கிறதுனால எல்லோருமே இதை அணிஞ்சு பயன்பெறலாம். இந்த சந்திரகாந்த கல்லை பற்றி மிகவும் விரிவான ஒரு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்ரீநிலையம் சேனலில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வெள்ளியில் செஞ்ச டாலர், மோதிரம் இது எல்லாமே மூன் ஸ்டோன் வச்சு செஞ்சது நம்மகிட்ட எப்போவுமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். அடுத்தது செவ்வாய். இந்த கிரகத்துக்கான நவரத்தினம் பவளம். இந்த பவளத்துக்கு மாற்றாக நம்ம அணியக்கூடிய சிறப்பான உபரத்தினம் கார்னெலியன். இந்த கார்னெலியனை பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வருடம் முன்னாடி இருந்து நம்ம நாட்டில் பயன்பாட்டில் இருந்திருக்கு. சங்ககால இலக்கியங்களில் இந்த கார்னெலியன் பற்றி குறிப்பு இருக்குது. சங்க காலங்களில் மக்கள் தமிழ்நாட்டில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மொஹஞ்சதாரோ ஹரப்பா பகுதியிலையும் நாலு இன்ச்சு நீளம் பீட்ஸ், அதாவது மணி மாதிரி இது கிடைச்சிருக்கு மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில். இந்த அற்புதமான உபரத்தின கல்லை நம்ம அணியறதுனால ரத்த ஓட்டம் சீராகி ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு நம்ம உடல் சோர்வு நீங்கி நல்ல புத்துணர்ச்சியும் புது தெம்பையும் தரக்கூடியதாகவும் இந்த கல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமானம் நல்லா நடக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. மன ரீதியாக பார்த்தோம்னா கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையாகவும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையினோடையும் தைரியத்தோடையும் ஒருத்தர் செயல்படுறதுக்கு இந்த கல் உதவியாக இருக்குது. இந்த கல்லை பெட்ரூமில், அதாவது படுக்கை அறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கிறதுக்கும் இந்த கல் உதவி செய்கிறதா இருக்குது. உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கவனச்சிதறலை மாற்றி நல்ல ஒரு கவன ஆற்றலை கொடுக்கக்கூடியதாகவும் எதிர்மறை எண்ணங்களை மாற்றக்கூடியதாகவும் இருக்குது. மனச்சோர்வையும் நீக்கக்கூடியதாக இந்த கல் இருக்குது. ஆரோக்கியத்தை தர்றதோட இந்த கல் செல்வ செழிப்பையும் கொடுக்கக்கூடிய கல்லாக இருக்குது. அதனால் இந்த கல்லை யார் வேணாலும் பயன்படுத்துங்க. செல்வ செழிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கார்னிலியனை பயன்படுத்தி நல்ல ஒரு செல்வ செழிப்பை உருவாக்கிக்கிங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீநிலையம் சேலம். மிக்க நன்றி. அடுத்தது புதன். இந்த புதன் கிரகத்துக்கான நவரத்தினம் மரகதம் EMERALD ஆகும். இந்த எமரால்டுக்கு மாற்றா நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் பெரிடாட். இந்த பெரிடாட்டை மாலை நேரத்து மரகதம், அதாவது ஈவினிங் EMERALD அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நிறத்திலையும் அந்த ஜொலிப்புலையும் இது மிக சிறப்பாக இருக்கக்கூடியதாக அழகான ஒரு கல்லாக இருக்குது. இந்த கல்லை அணியிறதுனால உடல் நலம், மனநலம் எல்லாமே சிறப்பாகும். கல்லீரல், பித்தப்பை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாகவும் இந்த கல் இருக்குது. ஜீரணத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கக்கூடியதாகவும் இந்த கல் இருக்குது. உடல்ல இருந்து நச்சுத்தன்மைகளை வெளியேற்றி தோல் பிரச்சனைகள் மற்றும் சர்மம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் உதவக்கூடியதாக இந்த பெரிடாட் இருக்குது. மன ரீதியாக பார்த்தோம்னா கோபம், பொறாமை, பதட்டம் இந்த மாதிரியான எதிர்மறையான உணர்வுகளை மாற்றி மனதில் அமைதி, தெளிவு, தன்னம்பிக்கை இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தக்கூடியதாக இந்த கல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு பயங்கரமான கனவுகள் வந்துக்கிட்டு தூக்கம் கெட்டு போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இல்லாமல், அந்த கனவுகள் இல்லாமல் அமைதியாக நிம்மதியாக தூங்குறதுக்கும் உதவக்கூடிய கல்லாக இந்த கல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் படிப்பு, வியாபாரம், தொழில் வளர்ச்சி, செல்வச் செழிப்பு இது எல்லாத்துக்குமே உதவக்கூடிய அருமையான ஒரு உபரத்தனமாக இந்த கல் இருக்குது. பெரிடாட் கல்லை பற்றி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதையும் நல்லா கேட்டு மனசில் பதிவு பண்ணிக்கிங்க. கெட்ட சக்திகளிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு கல்லாக இந்த பெரிடாட் இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த பெரிடாட்டை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த நவரத்தினம் மாற்று உபரத்தினம் அப்படிங்கிற வகையில் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இந்த பலன்கள் தேவைன்னாலும் நீங்கள் இந்த கல்லை அணிஞ்சு பயனடையலாம். அடுத்தது குரு. இந்த குரு அப்படிங்கிற கிரகத்துக்கான நவரத்தினம் புஷ்பராகம். இந்த புஷ்பராகத்துக்கு மாற்றா நம்ம அணிய உகந்த அற்புதமான ஒரு கல் சிட்ரின். பார்க்கறதுக்கு நல்ல ஜொலிப்பாக அற்புதமாக இருக்கக்கூடிய மஞ்சள் நிறமான இந்த கல்லுக்கு ஆங்கிலத்தில் இன்னொரு பெயர் இருக்குது, அதாவது ஸ்டோன் ஆஃப் அபண்டன்ஸ், எல்லையில்லாத செல்வத்திற்கான கல் அப்படின்னு இதை குறிப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கல்லாக இந்த சிட்ரின் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே திரையில் பார்க்குறது மலேசியாவில் இருக்கிற சிவஞான சபை. இந்த சபையை உருவாக்கிய எமது ஐயா அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய சிட்ரின் ஜியோடு, ஏறக்குறைய ரெண்டடி உயரம் இருக்கும். அப்படியே குகை மாதிரி மிக அருமையான ஒரு கல். அவர் வீட்டுக்கு போயிருந்தப்போ நான் படம் எடுத்த இந்த படம் தான் இது, சிட்ரின் ஜியோடு.
மஞ்சள் நிறத்தில் மிக அற்புதமாக ஜொலிக்கிறதுனால இந்த கல்லை சூரியன் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் மாதிரி பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த கல்லுக்கு ஏற்கனவே ஸ்டோன் ஆஃப் அபண்டன்ஸ்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மர்ச்சன்ட்ஸ் ஸ்டோன், வியாபாரிகளின் கல் அப்படின்னும் இது அழைக்கப்படுது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் பணவரவையும் கொடுக்கறதோட வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லாக இருக்குது. இதனால இந்த கல்லை வியாபாரிகளின் கல் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த கல்லை அணியறதுனால சிறப்பான நேர்மறை ஆற்றல் ஒருத்தருக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த அற்புதமான மனநிலையை அது கொடுக்கும். அதனால மனோ திடமும் தெளிவான சிந்தனையும் கிடைச்சி தன்னுடைய லட்சியத்தை நோக்கி விடாமுயற்சியோட ஈடுபாடோட செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். உடல் ரீதியாக பார்த்தோம்னா ஜீரண சக்தியை மேம்படுத்தக்கூடியதாகவும் சிறுநீரகம், தைராய்டு இந்த செயல்பாடுகளை சிறப்பாக்கிறதாகவும் இந்த கல் இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை வெளியேற்றக்கூடியதாகவும் இந்த சிட்ரின் கல் இருக்குது. புஷ்பராகத்துக்கு மாற்றாக அணிய விருப்பப்படுறவங்க இந்த சிட்ரின் கல்லை அணிஞ்சு பயன்பெறலாம். எந்த உபரத்தினம் தேவைனாலும் இங்கே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா குறைந்த விலையில் தரமான உபரத்தின கல்லை நீங்கள் நம்ம ஸ்ரீநிலையத்தில் வாங்கிக்கலாம். அடுத்த கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கான நவரத்தினம் வைரம். வைரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். விலை மதிப்பு மிகவும் அதிகமானது. எல்லோராலையும் வைரம் வாங்கி அணிய முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வைரம் வாங்க முடியாதவர்கள், வைரம் அணிய விருப்பம் இல்லாதவர்கள் இந்த மாற்று உபரத்தினமாக இருக்கக்கூடிய ஜிர்கான், அதுவும் குறிப்பாக வெள்ளை ஜிர்கான், இந்த கல்லை அணிஞ்சு வைரத்தினுடைய பலனை அடையலாம். சுக்கிரனுடைய நேர்மறையான ஆற்றல்களை அடையலாம். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. ஜிர்கான் அப்படிங்கிறது பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய இயற்கையான ஒரு உபரத்தினம். ஆனால் ஜிர்கோனியம் அப்படிங்கிறது செயற்கை கல், செயற்கையாக நம்ம தயார்படுத்தக்கூடிய கல், அது அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய கல் ஜிர்கோனியம். ஜிர்கோனியத்துக்கும் ஜிர்கானுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி ஜிர்கான்ங்கிறது பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய இயற்கை கல் உபரத்தினம். ஆனால் ஜிர்கோனியம் செயற்கையாக தயாரிக்கப்படுறது. இது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வைரத்துக்கு மாற்றாக பயன்படுத்தக்கூடிய உபரத்தினம் ஜிர்கான். இந்த கியூபிக் ஜிர்கோனியம் அப்படிங்கிற செயற்கை கல் அல்ல. பணவரவு, செல்வ செழிப்பு இதற்கான ஒரு கல்லாவும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான கல்லாவும் இந்த ஜிர்கான் இருக்கு. மன ரீதியாக எதிர்மறையான எண்ணங்களை போக்கி மன அமைதி, மன தெளிவையும் தரக்கூடிய கல்லாக இருக்கு. உடல் ரீதியாக பார்த்தோம்னா சுவாச கோளாறு, ஒற்றை தலைவலி இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அருமையான ஒரு கல்லாவும் இந்த ஜிர்கான் இருக்கு. அடுத்தது சனி கிரகம். இந்த சனி கிரகத்துக்கு நாம அணிய வேண்டிய நவரத்தினம் நீலம்.
BLUE SAPPHIRE. இதற்கு மாற்றாக நம்ம அணியக்கூடிய சிறப்பான ஒரு கல் அயோலைட். இந்த அயோலைட் அப்படிங்கிற கல்லுக்கு வெவ்வேறு பேர் இருக்குது. இதை வந்து காக்கா நீலம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் சஃபயர், நீர் நீலம் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அந்தந்த ஊரில் அந்த பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இதுக்கு வெவ்வேறு பேர் வச்சுருக்காங்க. நீலம் அப்படிங்கிற ப்ளூ சஃபயருக்கு மாற்றாக அயோலைட்டை அணிஞ்சு நம்ம அற்புதமாக பலன் பெறலாம். அந்த ப்ளூ சஃபயரை விட இது பல மடங்கு விலை மலிவாக இருக்கும், பலன் மிக சிறப்பாகவே இருக்கும். அதே சமயம் நீலம் அப்படிங்கிற ப்ளூ சஃபயருக்கு பதிலாக அமித்திஸ்ட் அப்படிங்கிற உபரத்தினத்தையும் அணிஞ்சு பலன் பெறலாம். இதுவும் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த அமித்திஸ்ட்டை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஸ்ரீநிலையம் சேலம் யூடியூப் சேனலில் மிக விரிவான ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறோம். இந்த அமித்திஸ்டுக்களை பற்றி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகமும் இப்போ விற்பனையில் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் படித்து இந்த அமித்திஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போது இந்த பதிவில் அயோலைட்டை பற்றி மட்டும் பார்க்கலாம். ஒருத்தர் கடனிலிருந்து விடுபட்டு பண பரிமாற்றங்களில் தெளிவாக இருக்கிறதுக்கும், முறையாக அதை நிர்வகிக்கிற திறமை பெறுறதுக்கும், தொழில் வியாபாரத்தில் தடைகள் இருந்தால் அதை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையிறதுக்கும் இந்த கல் உதவி செய்யுது. மன ரீதியாக பார்த்தோம்னா கவனச்சிதறல், மனக்குழப்பம், மனம் தெளிவில்லாமை இது எல்லாத்தையும் மாற்றி திடமான தெளிவான மனநிலையை உருவாக்குறதுக்கும் இந்த கல் உதவி செய்யுது. ஒருத்தருடைய கற்பனா சக்தியை சிறப்படைய வச்சு அவருடைய படைப்பாற்றலை மேலும் சிறப்பாக்குறதுக்கும் இந்த அயோலைட் உதவி செய்யுது. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், தீய பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க அதிலிருந்து விடுபடுறதுக்கும் இந்த கல் உதவி செய்யுது. உடல் ரீதியாக பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்களை நீக்கிறதுக்கும், கல்லீரல் சிறப்பாக செயல்படுறதுக்கும், ஒற்றை தலைவலி, காய்ச்சல் இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கும் கூட இந்த அயோலைட் பயன்படுது. இந்த நல்ல பலன்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ப்ளூ சஃபயருக்கு பதிலாக வேறு உபரத்தினம் அணியணும்னு விருப்பப்படுறவங்க இந்த அயோலைட் அப்படிங்கிற காக்கா நீலம் கல்லை அணிஞ்சு சிறப்பான பலன்களை பெறுங்க. அடுத்தது ராகு. ராகு கிரகத்திற்கான நவரத்தினம் கோமேதகம். இந்த கோமேதகத்துக்கு மாற்ற அணியக்கூடிய உபரத்தினம் கார்னெட். இந்த கோமேதகத்துக்கு ஹேசோனைட் கார்னெட் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அந்த வகையில் இந்த கார்னெட்டை கோமேதகத்துக்கு ஒரு மாற்று உபரத்தினமாக நம்ம பயன்படுத்தி நல்ல பலன் அடையலாம். இந்த கார்னெட் பொதுவாக ஆழ்ந்த சிவப்பு நிறமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீலம், ஊதா, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, பழுப்பு இப்படி பல்வேறு நிறங்கள்லையும் கிடைக்கும். இதில் நீல நிறமாக இருக்கக்கூடிய கார்னெட்டுங்கிறது ரொம்ப அபூர்வமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கார்னெட்டையே நம்ம வாங்கி பயன்படுத்தி நல்ல பலன் அடைய முடியும்.
கார்னெட் அப்படிங்கிற கல்லை அணியறதுனால ராகு கிரகத்தினுடைய தீய விளைவுகளை நம்ம குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உடல் ரீதியாக பார்த்தோம்னா உடலுக்கு உற்சாகத்தை தந்து ஒரு புத்துணர்வை கொடுக்கக்கூடிய கல்லாக இருக்குது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இரத்த சோகை மற்றும் நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரியாக்கக்கூடியதாகவும் இந்த கார்னெட் இருக்குது. மனம் சார்ந்து அப்படின்னு பார்த்தோம்னா பயத்தை போக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி மன அழுத்தத்தை மாற்றி தன்னம்பிக்கையையும் மன தைரியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லாக இருக்குது. மன உறுதி, கவனம், அதாவது கான்சன்ட்ரேஷன் பவர், இதையும் கொடுக்கக்கூடிய கல்லாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ப்ரொடெக்ஷன் ஸ்டோனாகவும் இந்த கார்னெட் இருக்குது. அடுத்ததா கேது கிரகம். இந்த கேது கிரகத்துக்கு உரிய நவரத்தினம் வைடூரியம். இந்த வைடூரியத்துக்கு மாற்றா நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் டர்மலின். இந்த டர்மலின் அப்படிங்கிற கல்லை துவரமல்லி அப்படின்னு தமிழில் குறிப்பிடுவாங்க. இது பல நிறங்களில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில சமயங்களில் ஒரே கல்லுலேயே பல நிறங்கள் தெரிகிற மாதிரியான டர்மலின் ஸ்டோனும் கிடைக்குது. இந்த டர்மலின் கல்லானது எதிர்மறை எண்ணங்களை, எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக கருப்பு டர்மலின், பிளாக் டர்மலின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக் டர்மலினை பல்வேறு நிகழ்வுகளில், அதாவது பூஜைகளில், மற்றபடி பயிற்சிகளில் பயன்படுத்தி தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் உள்ளே வராமல் பாதுகாப்பாக பயிற்சிகளை செய்து முடிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க இந்த பிளாக் டர்மலினை கூட வச்சிருக்கலாம். அதனால் அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும். மன அழுத்தத்தை குறைச்சி மன அமைதியையும் மனதில் நேர்மறை எண்ணங்களையும் உருவாக்கக்கூடியதாக இந்த டர்மலின் கல் இருக்குது. உடல் சார்ந்து அப்படின்னு பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வலிகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியதாகவும் இந்த கல் இருக்குது. ஒன்பது வகையான கிரகங்களுக்கு உரிய ஒன்பது நவரத்தினங்களையும் அதற்கு மாற்றா மலிவு விலையில வாங்கி பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒன்பது உபரத்தினங்களையும் நம்ம இப்போ பார்த்தோம். விருப்பம் உள்ளவங்க இந்த உபரத்தினங்களை வாங்கி பயன்படுத்துங்க. திரும்பவும் ஒரு தரம் சொல்லிக்கிறேன், நவரத்தினங்கள் அணியணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக அதை வாங்கி அணிஞ்சு பயன்பெறுங்க. அதை வாங்கி அணிய முடியாதவர்கள் நவரத்தினங்களால் ஏற்படக்கூடிய எதிர்மறை பலன்னு ஒரு சிலது உண்டு. அதை தவிர்க்க விரும்புகிறவங்களும் மிகவும் குறைந்த விலையில வாங்கி நம்ம அணிஞ்சு பலன் பெறணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் இந்த உபரத்தினங்களை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்ன மாதிரி உபரத்தினம் தேவைனாலும் நம்ம ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. மலிவான விலையில தரமான ஒரு கல்லை நம்ம உங்களுக்கு கொடுக்க முடியும்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் எவ்வளவோ பேர் நவரத்தினங்களுக்கு மாற்றாக வேற கல் அணியணும், எங்கே போய் யாரை கேட்கறது, எப்படி வாங்கி அணியிறது இப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி அவங்களும் நன்மை அடைய உதவி செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களையும் இந்த வீடியோவை அனுப்பி நிறைய பேர் பலனடைகிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மேல்ந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.